அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்க. இன்றைக்கி திருப்பூர் தேவிமணி நான் உங்ககிட்ட ஒரு வேண்டுகோளாக நான் இது பண்ணுறேன். கொஞ்சம் சிந்திங்க. அது எந்த சமுதாயத்தை சார்ந்த சகோதர சகோதரியாக இருந்தாலும் சரிங்க, நான் சொல்கிற விஷயத்த கொஞ்சம் சிந்திங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குழந்தைகளுக்கு இன்றைக்கி வரன் தேடிட்டுருக்கோம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய சமுதாயத்தை சார்ந்த திருமண அமைப்பாளர்களுக்கும் நம்ம வந்து பார்க்க சொல்லி குழந்தைகளோட ஜாதகத்தை கொடுத்துருக்கோம். நம்மளுடைய சமுதாய சோசியல் குரூப்லேயும் வாட்ஸ்அப் குரூப்லேயும் அவங்கவுங்க அவங்களவங்களோட சமுதாய குரூப்பில் இருக்காங்க. அவங்க அவங்க ஜாதி சங்கத்தில் நடத்துகிற எல்லா ஒரு பதிவுலையும் இருக்கேன். ஆனால் இருந்தாலும் ஒரு சில குழந்தைகளுக்கு டக்குன்னு அமையுது, ஒரு சில குழந்தைகளுக்கு அமையிறதே இல்லை. முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு இந்த மாதிரி அமையிறதே இல்லை. இப்போ இது ஒரே தாயாக இருந்து நான் வந்து ஒரு முயற்சி எடுத்திருக்கேங்க. சரிங்களா? நானும் என் குழந்தைக்காக நான் வரன் பார்க்க போய் இப்போ வந்து இதுக்குள்ளே நான் வந்து என்னுடைய சின்ன ஒரு சிந்தனையினால் உருவாக்கப்பட்ட இந்த சுயம்வரங்க. இங்கே யாரும் திருமண அமைப்பாளர்கள் கிடையாது. நானும் என் பொண்ணுக்கு நான் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? வர்ற அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு லையாவது நம்ம குழந்தைகளுடைய கல்யாணம் உறுதி செய்யப்பட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம வீட்டில் ஒரு சுப் சுப நிகழ்ச்சி, அனைவரோட சகோதர சகோதரி வீட்லேயும் ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னு நான் ஒரு சிந்தனை ஒன்று புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து ஒரு கல்யாண பத்திரிக்கை அடிக்கிறோம். நம்ம சொந்தக்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு கொண்டு போய் இன்விடேஷன் வைப்போம்? குறைஞ்சபட்சம் என்னதான் இருந்தாலும் ஒரு முந்நூறு பேருக்காவது நம்ம கண்டிப்பாக இன்விடேஷன் அடித்து நம்ம குழந்தைக்கு இப்படி ஒரு நல்லது செய்கிறோம் அப்படின்னு சொல்லி கொடுப்போம். இந்த ஒரு சுயம்வரத்தை ஒரு ஆள், அதாவது நடன் எல்லாம் உறுதியான கல்யாணத்துக்கு முந்நூறு முந்நூறு பத்திரிக்கை நீங்கள் அடித்து உங்கள் சொந்தக்காரங்களை நீங்கள் கூப்பிடும்போது உங்கள் குழந்தைக்கு இந்த வருஷத்தில் திருமண பத்திரிக்கையை அடிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு ஒரு முந்நூறு பேர்த்துக்கு இந்த அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்கக்கூடிய சுயம்வரத்தை வந்து எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். சொல்லும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து நீங்கள் இரநூறு பேர்த்துக்கு சொன்னீங்கன்னா அந்த இரநூறு பேரில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரே சமுதாயத்தை சார்ந்த இந்த ஒரு ஆறு ஏழு மாவட்டத்துக்குள்ளே தான் நம்ம தரப்போகிறோம். ஏழு மாவட்டத்துக்குள்ளே எத்தனை ஜன ஜனத்தொகை இருக்குது, நம்மளதில் வந்து எத்தனை வந்து நம்மளோட சமுதாயத்தில் இருக்கிறவங்க இருக்காங்க, எல்லாத்துலேயும் பரப்புங்க. கிராமத்துலேருந்து ஒரு டவுன்லேருந்து எல்லாத்துக்கும் நீங்கள் பரப்ப பரப்ப இந்த சுயம்வரத்தை நான் வேணால் ஏற்பாடு பண்ணுனதாக இருக்கலாங்க. ஆனால் இதை வந்து நீங்கள் தான் அதை வெற்றி அடையமா நீங்கள் முய முயற்சிக்கிறது வந்து உங்களோட கையில் தான் இருக்குது. இப்போ ஒரு சமுதாயம், எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி, இப்போ நான் நாடார் சமுதாயத்திலேருந்து என் பொண்ணுக்கு ஒரு வரன் பார்த்துட்ருக்கிறேன்னா, அப்போ நான் என்ன பண்ணணுங்க, இந்த லிங்க்கை வந்து இன்ன வரைக்கும் நான் ஒரு லட்சம் பேர்த்துக்கு நான் இதை பரப்பிட்டேன். சரிங்களா? ஏன்னா எனக்கு இந்த ஒரு சோசியல் மீடியாலையும் என்னோட அது கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷம் எல்ஐசியில் இருக்கிற என்னோட என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பு, என்னோடய ஃபேஸ்புக் குரூப்பு, அப்படி எல்லாத்துலேயும் நான் அனுப்பியிருக்கேன். நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறு பேர்த்துக்கு நீங்கள் அனுப்பலாம். நூறு பேர்த்துக்கு சொல்லுங்கள். நூறு பை நூறு, ஒன் பை ஒன்னாக நீங்கள் சேர்த்தும்போது, இப்போ நாடார் சமுதாயத்து ஜாதகங்கள் வந்து அப்படி ஒன் பை ஒன்னாக போக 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 எல்லா ஜாதகங்களும் ஒரே இடத்துல ஒரே ஹாலில் வந்து அமைய உட்காரும்போது அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அமையுங்களா அமையாதுங்களா? அது பிள்ளை பெற்றிருந்தாலும் சரி, பையனை பெற்றிருந்தாலும் சரி, கண்டிப்பாக பிள்ளை பெற்றவங்களுக்கு பையன் ஜாதகம் தான் தேவைப்படும், பையனை பெற்றவங்களுக்கு புள்ள ஜாதகம் தான் தேவைப்படும். அப்போ நம்ம வந்து ஒரு பயனாளிகளாக நம்ம போய் அங்கே உட்காரும்போது கண்டிப்பாக நம்மளோட குழந்தைகளுக்கு அங்கே அமையக்கூடிய வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குங்க. சிந்தை சிந்திங்க, சரிங்களா? இது வந்து எந்த ஒரு திருமண அமைப்பாளரும் உங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்க மாட்டாங்க. இது நம்மளுக்கு நம்மளே நடத்திக்கிற சுயம்வரம். எல்லாத்துக்கும் ஒரு ஜாதகம் தான் தேவைப்படும். அது எங்கே இருக்குதுன்னு தான் நம்ம வருஷ கணக்கில் தேடிட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்கும் ஒரு முடிவுன்னு வேணும் இல்லையா? எத்தனை தாய் தகப்பனுக்குள்ள ஒரு கண்ணீருக்கு ஒரு முடிவுன்னு வேணும் இல்லையா? கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் இப்போ உங்களோட சமுதாயத்தில் ஜாதகங்கள் நிறையா வேணும்னா ஒவ்வொருத்தரும் நீங்கள் வந்து இதை வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பகிருங்க. எல்லாரும் ஒன்றா சேரட்டும். நீங்கள் ஒன்றா ரவுண்டாக போட்டு உட்காருங்க. உங்களோட சமுதாயத்து ஜாதகம் உங்ககிட்டயே தான் இருக்குது. முயற்சி எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த ஏழு மாவட்டத்தில் வந்து அதிகமாக ஃபார்வர்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு சகோதர சகோதரிகளே, எல்லாத்துக்குடைய இதுவும் வந்து நம்ம கையில் தான் இருக்குது, சரிங்களா? நீங்கள் என்னைக்கு வந்து ஒரு பொது ஒரு பொது நலமாக சிந்திக்கிறீங்களோ அப்போ தான் அன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து வேணுங்கிறது எளிதாக கிடைக்குங்க, சரிங்களா? என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நான் வந்து வேண்டி விரும்பி கேட்குறது, இதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இதை பதிவு கட்டணம் வெறும் ஐநூற்றி ஒரு ரூபா தான். ஏன்னா அந்த ஹால் வாடகைக்கும் நீங்கள் எத்தனை பேர் வரீங்கன்னு ஃபுட்டு அரேஞ்ச் பண்ணுறதுக்கு கடைசி வந்து பதிவு பதிவு டேட்டு வந்து பார்த்திங்கன்னா மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் பதிவு வந்து செய்யப்படும். அதுக்கப்புறம் பதிவு ஏற்றுக்கொள்ளப்படாது. நீங்கள் வரும்போது ஜாதக ஃபோட்டோ, பயோடேட்டா, ஐடி ப்ரூஃபு, ஜாதி சான்றிதழ் இதை எல்லாமே ஒரு ஜெராக்ஸ் அடித்து பின் அடித்து கொண்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் உள்ளே அலௌடு பண்ணுவாங்க. ஏன்னா நான் சுயம்வர ஹாலுக்குள்ளே போயிடுவேன். நான் சொல் அதை வந்து இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர்வைசர் அது நான் வந்து போட்டிருக்கிறவங்கெல்லாம் இது இல்லாமல் உள்ளே யாரும் அலோடு பண்ண மாட்டாங்க. ஏன்னா திருமண அமைப்பாளர்களுக்கு சுயம்வர ஹாலில் அலௌடு இல்லை, ஒருத்தர் தான் அலௌடு, சரிங்களா? அதனால் வருவாங்க. நீங்களாம் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வெயிட் பண்ணுங்கள். உண்மையான திருமண அமைப்பாளர்களுக்கும் ஒரு அன்பு கோரிக்கை, நீங்கள் வந்து ஜாதகம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு நீங்கள் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு இங்கே முடிச்சு இல்லைன்னா உங்களை வந்து பார்த்துட்டு உங்கள்கிட்ட இருக்கிற ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக மேட்ச் ஆனால் உங்களுக்கு உண்டான சேவை கட்டணத்தை அவங்க தந்து கல்யாணம் அமைச்சுக்கிட்டோம். நான் வந்து என்னென்னா எந்த ஒரு சேவை கட்டணமும் வாங்கிக்கிறது இல்லை, பதிவு கட்டணம் மட்டும்தான். இது ப்ராமிஸ், சரிங்களா? அதனால் நான் ஒரு பேரண்ட்டு தான், அமைப்பாளர் கிடையாது. நம்மளுக்குள்ள சுயம்வரத்துக்கு நம்மளே தேடணும்னா இதுதான் ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையாவது உங்களோட கல்யாணம் உறுதியாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொருத்தரும் இதை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உண்மையான பேரண்டால் நடத்தப்படுற நம்மளுக்கான நம்மளே சுயம்வரம். நீங்கள் எந்த சமுதாயத்தில் செட்டியார் ஜாதகத்தில் நீங்கள் வரன் பார்த்துட்ருக்கீங்களா? உங்களோட சமுதாய குரூப்பில் அதிகமாக ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். முதலியார் குரூப்பில் ஃபா இது வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்களா? முதலியாரில் அதிகமாக ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். கவுண்டர் கம்யூனிட்டியில் உங்களுக்கு ஜாதகம் நிறைய வரணும்னு நினைக்கிறீங்களா? ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். ஒன் இயரில் வேணுமா, நாடாரில் வரணுமா, அவங்க உங்களுக்கு வேண்டிய ஜாதகம் உங்ககிட்டயே தான் இருக்குது. நீங்கள் மட்டும் ஒன் பை ஒன்னாக ஃபார்வேர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக அஞ்சாந்தேதி ஒரு மிகப்பெரிய சுயம்வரத்தை நம்ம திருப்பூரில் சந்திக்கலாம். எல்லாரும் கல்யாணம் உறுதியாகட்டும். வாழ்க வளமுடன். என்னை காண்டாக்ட் பண்ணணுன்னா nine five two four zero six double five eight nine Tiruppur தேவிமணியை நீங்கள் தொடர்பு கொண்டு பேசணும். நன்றி, வணக்கம்.